ஃபஸ்ட்டு வந்து ஸ்மூத்தியை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். KJ cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு வந்து டே ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். மார்னிங் வந்து என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணுறோம், அது என்ன செய்து சாப்பிட்டோம் நாங்கள். ஏன்னா இப்போ ரெண்டு டிக்கெட் தான், நானும் என் ஹஸ்பண்டும். ஸோ நாங்கள் என்ன செய்து சாப்பிட்டோம், அப்புறம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். நிறைய வீட்டில் இப்போ வந்து பிள்ளைங்களையெல்லாம் படிக்க விட்டுறதுனால ரெண்டு பேர் தான் மோஸ்ட்லி இருப்போம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. ஸோ அவங்கள என்ன சமைக்கிறதுனே தெரியாது. ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன் நான். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து பண்ணுறது தான், அதுதான் நான் இன்னைக்கு பண்ணுறேன். உங்கள் வீட்டில் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியலை, ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்னைக்கு morning breakfast வந்து ரொம்ப ஹெல்த்தியானது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சிம்பிளாக ஹெல்த்தியாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். அப்புறம் இது என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா ஹனி வாட்டர். இது வந்து ஹாட் வாட்டரில் ஹனியும் சியா சீடும் லெமனும் ஆட் பண்ணி என்னைக்கும் மார்னிங், எவ்ரி மார்னிங் வந்து இது நான் குடிப்பேன். இது வந்து எனக்கு வெயிட் லாஸுக்குன்னு தான் ஆரம்பித்தேன். பட் வெயிட் லாஸ் ஆகிற மாதிரியே தெரியலை. ஆனால் வந்து நல்ல எனர்ஜியாக இருக்கும். எவ்ரி மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் இதுதான் நான் வந்து ட்ரை பண்ணுறேன், இந்த ட்ரிங்கு. வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் போடுங்க. அப்புறம் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் வீடியோ நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே கமெண்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சூப்பரான லக்கி ப்ரைஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து நாங்கள் இனி கமெண்ட் பண்ணலாமா, இனி கமெண்ட் பண்ணால் எங்களுக்கு குலுக்கல்ல எங்கள் நேம் நீங்கள் ஆட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். ஸோ நீங்கள் டவுட்டே பட வேண்டாம். நீங்கள் இன்னும் வந்து கமெண்ட் பண்ணாலும் உங்கள் நேமும் கூட நான் வந்து குலுக்கல்ல ஆட் பண்ணுவேன். அதனால நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணலாம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு எது நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன், பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளதை சொல்லுங்கள். சரியா? நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இதை வச்சு தான் வந்து இன்னைக்கு வந்து ஸ்மூத்தி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பால் வந்து காய வச்சுருக்கேன். பால் வந்து ஆறணும். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு இதுதான் சிம்பிளாகவே முடிச்சிட்டோம். நாங்கள் ரெண்டு பேர் தானே இருக்கோம். ஸோ அதனால் வந்து சிம்பிளாகவே முடிச்சிட்டோம்.
சாப்பாடு ஏதாவது உண்டா இல்லையா?
சாப்பாடு ரெடி ஆகிட்டே இருக்கு.
ஏதாவது உண்டா இல்லையா? இல்லைனாலும் சொல்லலாம், நான் கிளம்பி போயிட்டே இருக்கேன்.
சரி போங்க, போயிட்டு வாங்க. பாய் பாய்.
காலையில் இதுதான் வெந்தய தண்ணி.
பொய் பொய், இன்னைக்கு ஒரு நாள் தான் கிடச்சிது எனக்கு.
இதுதான் வந்து மார்னிங் வந்து குடிக்கிறது. இது வந்து ப்ரெஷர் சுகரில் இருக்கிறவங்க வந்து ட்ரை பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நைட்டே வந்து வெந்தயத்தை ஊற போட்டு வச்சுட்டு இப்போ காலையில் வந்து வெறும் வயிற்றுல இந்த வெந்தய தண்ணியை மட்டும் வெந்தயத்தையும் தண்ணியுமா குடிக்கணும். இங்கே வந்து மாதுளம்பழம் உடைச்சிட்டு இருக்காங்க. இது பாதாம் பருப்பு. நமக்கு வந்து இதை உடைச்சி முடிச்சோடனே ஸ்மூத்தி செய்திடலாம். இது வந்து வெந்துட்டு பாருங்க, கொஞ்சம் வேகுது. இங்கே பாலும் வந்து நல்லா சூடாயிட்டு ஆறதுக்கு வச்சுருக்கேன் நான். ஸ்மூத்தி பண்ணுறதுக்கு பாருங்கள், ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் பண்ணுறேன், அதனால் வந்து ரெண்டு வாழைப்பழம். அப்புறம் பாருங்கள், கொஞ்சம் கேஷ்யூ நட்டு போடுறேன். அதுக்கடுத்து இந்த மாதுளம்பழம் நான் உடைச்சி வச்சாச்சு, இதை போடுறேன். இதில் நான் வந்து சுகர் ஆட் பண்ணல. இனிப்பு வேணும்னா கொஞ்சம் தேன் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ப்ரௌன் சுகர் இருந்ததுன்னா ப்ரௌன் சுகரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வீட்டில் அவங்களுக்கு வந்து சுகர் தேவையில்லை. ஏன்னா வந்து இப்போ வந்து பழத்தில் மாதுளம்பழத்துல எல்லாம் ஸ்வீட் இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் வந்து இனிப்புக்கு ஒன்றுமே ஆட் பண்ணலை. மாதுளம்பழத்தை போட்டாச்சு. பாதாம் பருப்பு தாங்க, எடுத்துட்டீங்களா? பாருங்க, பாதாம் பருப்பும் போடுறேன். ரெண்டு முட்டையை வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். நல்லா சூடாக தான் இருக்குது. இதை வந்து எப்படியே ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் பெப்பர், அதுக்கு மேலே கொஞ்சமாக சால்ட்டு. ரெண்டு எக் இருக்குது, இதே போதும், வயிறு ஃபுல்லாகும். என்ன எக்கு இப்போ அவங்களுக்கு சாப்பிட கொடுக்குறேன்னா மார்னிங் வந்து எல்லா மார்னிங்கும் வந்து கொஞ்சம் நட்ஸ் எடுங்க, எல்லாருமே எடுங்க, ரொம்ப நல்லது. பாருங்கள், நைட்டே ஊற போட்டுட்டு அதில் உள்ள தோல் எல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த மாதிரி மார்னிங் ஒரு அஞ்செண்ணம் சாப்பிட்டாலே போதும். இது பாதாம் பருப்பு பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. நிறைய இதில் வந்து சத்து இருக்குது. ஸோ இது வந்து நல்லது மார்னிங் எடுக்கிறது. பால் வந்து ஆறிட்டு நம்ம இதில் வந்து பால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம இதை அப்புறம் வந்து ஸ்மூத்தி ரெடி ஆகிட்டு இப்போ அவங்களுக்கு கொடுக்குறேன் ஊற்றி. பாருங்கள், செம்மையாக வந்து மார்னிங் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு. இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து மாதுளம்பழம் போட்டுக்கலாம். சூப்பராக வந்து மார்னிங்க்கு வந்து நமக்கு வந்து ஸ்மூத்தி வந்து ரெடி ஆகிட்டு. இது மாதிரி நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் செய்து குடிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மார்னிங் வந்து ரொம்ப வயிறு வந்து ஃபுல்லான மாதிரியே இருக்கும். நான் ஸ்மூத்தி குடிங்க ஸ்மூத்தா. ஃபஸ்ட்டு வந்து ஸ்மூத்தியை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. கண்டிப்பாக அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மாதுளம்பழம் ட்ரை பண்ணிங்கன்னா அது சீடு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து மாதுளம்பழத்தை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு கூட செய்யலாம். இல்லை இப்படி ஓகே அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கூட இப்படி யூஸ் பண்ணலாம். பசிக்கவே செய்யாது. டயட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ் மிச்சம் வந்துன்னா அதையும் சாப்பிட்டுக்கலாம்.
இது வரைக்கும் என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
இதுதான் எங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்.
தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய், டாட்டா.